5 ones are 5, 5 twos are 10, 5 threes are 15, 5 fours are 21.
எத்தனை தடவைமா உங்ககிட்ட சொல்றது? ஒண்ணு கிளினிக் உள்ள வந்து உக்காருங்க, அப்படி இல்ல வெளியே காத்தோட்டமா இருங்க.
ஆ ஓகே.
உங்க டோக்கன் நம்பர் வந்தோடனே நானே கூப்பிடுறேன்.
சார், வீட்டில் பையனை பார்த்துக்க ஆள் இல்லைன்னு தான் கிளினிக் வந்திருக்கேன். நான் உங்கள் வேலையை பார்த்துட்டு தான் இருக்கேன்.
தம்பி, நான் உட்காரலாமா?
உட்காருங்க.
ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப நல்லா இருக்கே, என்ன எழுதிக்கிட்டு இருக்க?
Maths homework.
உங்க அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணாதப்பா, கொஞ்சம் உன் நோட்டை என்ன எழுதுறேன்னு காட்டுறியா? அச்சச்சோ, என்னப்பா இவ்ளோ சின்னதா எழுதிருக்க? ஆன்ட்டி கண்ணாடி கொண்டு வரல, அதனால எனக்கு தெரியலையேப்பா. இங்க என்னப்பா எழுதிருக்க?
5 4 are எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. நான் 21ன்னு எழுதியிருக்கேன்.
அய்யோ, இது கூட தெரியாதா? என்ன கிளாஸ்ப்பா படிச்சிருக்க?
Third standard.
வீட்ல உனக்கு யாருப்பா ஹோம்ஒர்க் சொல்லி தருவா?
அப்பாவுக்கு ஆஃபீஸ் வேலை கம்மியாக இருந்துச்சுன்னா எங்க கூட கொஞ்ச நேரம் உட்காருவார். என் படிப்பை விட அப்பாவுக்கு ஆஃபீஸ் ஒர்க் தான் ரொம்ப முக்கியம்.
ஏன் உங்க அம்மா என்ன படிக்காதவங்களா? அச்சச்சோ, உனக்கு அம்மா இல்லாம இருக்குமோ?
2 வருஷமா எனக்கு எல்லாமே அப்பா தான். டாக்டர் அம்மாவுக்கு குணமாகாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அம்மாவுக்கு கண்டிப்பா குணமாயிடும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
கவலைப்படாதப்பா, உங்க அம்மாக்கு எல்லாம் சரியாயிடும். நீ படிச்சு பெரிய ஆளா என்ன ஆக போற?
நான் கண்டிப்பா டாக்டர் ஆவேன்.
அப்போ எல்லாருக்கும் ஊசி போடுவியா?
இல்ல, ஊசி போடாம மருத்துவ பார்ப்பேன். மனநல மருத்துவர் ஆவேன்.
அப்பா, இந்த காலத்து பிள்ளைங்க எவ்வளோ துடிப்பா இருக்காங்க. நான் இங்க எத்தனை மணிக்கு வந்தேன், எவ்வளவு நேரம் காத்திருக்கேன்னு கூட எனக்கு ஞாபகமே இல்லை. ஆனா இவன் 15 வருட கனவை நனவுல வச்சிருக்கானே.
எனக்கும் காலகாலத்தில் கல்யாணம் ஆயிருந்தா இந்த மாதிரி அன்பா பொறுப்பாக இருக்கிற ஒரு வீட்டுக்காரர் இருந்திருப்பாரா? அதே மாதிரி அழகான ஒரு குழந்தையும் இருந்திருக்குமோ? அட, நமக்கு என்ன அவ்வளோ வயசாயிடுச்சு, அதுக்குள்ளே நம்ம லைஃப் செட்டில் ஆகிறத பற்றி யோசிக்கிறதுக்கு.
டோக்கன் நம்பர் 1107 வாங்க.
அது என்ன டோக்கன் நம்பர் 1107? அப்ப இன்னைக்கு மட்டும் 1106 பேரா வந்திருக்காங்க. 1107 உங்க டோக்கன் தான், சீக்கிரமா போங்க.
அம்மா, மனநல மருத்துவர் உங்களை கூப்பிடுறாரு, உங்களுக்கு கண்டிப்பா சரியாயிடும், வாங்க.
அம்மாவா? நானா? அம்மாவா? நானா? என்னாச்சு? நம்ம ஏன் இங்க உட்கார்ந்துருக்கோம்? தம்பி, என்னப்பா எழுதிக்கிட்டு இருக்க? 5 4 are 21 எழுதியிருக்க. வீட்ல உனக்கு யாரு ஹோம்ஒர்க் சொல்லித்தரா?